ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்னைக்கு இந்த வீடியோவில் சூப்பரான ஃபார்மிங் காம்போ செட்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது எல்லாமே வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு HSL gold மாதிரி இருக்கும். உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் டைரெக்டாக வாட்ஸ்அப் ஆர் வெப்சைட்டில் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ வாட்ஸ்அப் அண்ட் வெப்சைட் வந்து எப்படி புக் பண்ணணும் அப்படின்றதுக்கான ஒரு வீடியோவே நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். வெப்சைட் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். வாட்ஸ்அப் வந்து இப்போ ஆட்டோமேஷன் கொண்டு வந்திருக்கோம். அதை நம்ம ரீசெண்டாக நம்ம சொல்லியிருந்தோம். ஒரு சிலருக்கு தெரியல அப்படின்ற பட்சத்தில் நான் இங்கே எல்லாமே உங்களுக்கு கிளியராக நான் சொல்லிடுறேன். ஸோ வாட்ஸ்அப் வந்து கம்ப்ளீட்டாக ஆட்டோமேஷன். நீங்கள் எந்த டைமில் வீடியோ பார்த்தாலும் எந்த டைமில் வேணாலும் order place பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக நான் வெப்சைட் லான்ச் பண்ண டைமில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் எடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ வாட்ஸ்அப்பில் எல்லாருக்கும் அட் டைம் ரிப்ளை கொடுக்க முடியல அப்படின்றதுக்காக தான் நம்ம வெப்சைட் லான்ச் பண்ணோம். பட் இருந்தாலும் நிறைய பேர் வந்து வெப்சைட் வந்து கம்ஃபர்டபுளாக இல்லை, வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஆர்டர் எடுங்க அப்படின்னு சொன்னதுனால ஸோ நம்ம கொஞ்சம் யோசிச்சோம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எவ்வளோ ஸ்டாஃப் போட்டாலுமே ஆர்டர் எடுக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதனால தான் இந்த ஒரு ஆட்டோமேஷன்ற ஒரு ஆப்ஷன் வந்து கொண்டு வந்திருக்கோம். ஸோ நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் தான் உங்களுக்கு கம்ஃபர்டபுள் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் நீங்கள் எப்போ order place பண்ணாலும் அதில் வந்து உங்களுக்கு ஆர்டர் வந்து புக்கிங் ஆகும். ஸோ ஸ்டாஃப் இருக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை, எப்போ வேணாலும் நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ வாட்ஸ்அப்ன்றது எல்லார் கையிலையுமே இருக்கக்கூடிய ஒரு அப்ளிகேஷன். ஸோ அதனால் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு ஆப்ஷன்ஸ் தான் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு என்ன தேவையோ அதுதான் நம்ம இங்கே வந்து பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் வந்து இந்த ஒரு வாட்ஸ்அப் வந்து லான்ச் பண்ணதுக்கப்புறம், ஆட்டோமேஷன் லான்ச் பண்ணதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்டது என்னென்னா, எங்களுக்கு வந்து தமிழ் தான் கம்ஃபர்டபுள், எங்களுக்கு வந்து இங்கிலீஷ் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபோன் கால் பண்ணி சொல்லியிருந்தீங்க. ஸோ அதுக்காக இன்னொரு விஷயமும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். என்னென்னா எல்லாமே வந்து உங்களுக்கு தமிழ்லேயுமே வரும். வாட்ஸ்அப்பில் போய் நீங்கள் order place பண்ணும்போது உங்களுக்கு தமிழ்லேயுமே கைட் பண்ணும். என்ன ஆர்டர் நம்பர், அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு தமிழ்லேயுமே கேட்கும் அண்ட் இங்கிலீஷ்லேயுமே கேட்கும். இந்த ஒரு ஆப்ஷன்ஸுமே கொண்டு வந்திருக்கேன். இது எல்லாமே உங்களுக்காக மட்டும்தான். ஸோ எல்லாருமே இந்த ஆப்ஷன்ஸ் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் கொண்டு வந்திருக்கோம். தமிழ், வாட்ஸ்அப் அண்ட் வெப்சைட் எல்லா ஆப்ஷன்ஸுமே கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் எப்போ வேணாலுமே order place பண்ணிக்கலாம். அண்ட் அதே மாதிரி நிறைய பேர் கேட்டது வந்து கிவ் அவே கிஃப்ட் வந்து ஸ்டாப் பண்ணிட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. கிவ் அவே கிஃப்ட் வந்து நான் ஸ்டாப் பண்ணலங்க. எல்லாமே வந்து நான் லைவ்ல கொடுக்குறேன். எப்போல்லாம் லைவ் கண்டக்ட் பண்ணுறனோ அப்போல்லாம் வந்து 2500 worth of gift வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுற ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். லாஸ்ட் லைவ்லேயுமே 5 பேர் வின் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடியுமே 5 பேர் வந்து சூஸ் பண்ணியிருந்தோம், ரேண்டமாக சூஸ் பண்ணியிருந்தோம். அதுவுமே ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ அங்கே தான் வந்து கிவ் அவே கிஃப்ட் வந்து கொடுத்துட்ருக்கோம். லைவ்ல பார்ட்டிசிபேட் பண்ணோம், லைவ்ல அங்கவே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுறோம், எந்த ஒரு கேப்புமே கிடையாது. ஸோ எல்லாரோட கிஃப்ட்மே அங்கவே வந்து the next day வந்து ரிசீவ் பண்ணிக்கலாம். இதுதான் ப்ரொசீஜர். ரொம்ப லென்த்தாக சொல்கிறேன்னு நினைக்கிறேன். அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா, இதுக்கு முன்னாடி வந்து நம்மக்கிட்ட ஃபோன் கால்ஸ் ஆப்ஷன்ஸ் இல்லை. நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் போடுறது, வாட்ஸ்அப்பில் பண்ணால் ரிப்ளை பண்ண மாட்டேன்றாங்க, ஃபோன் கால் பண்ணால் எடுக்க மாட்டேன்றாங்க, இவங்க ஃபேக்கு அது இதுன்னு என்னெல்லாம் பேச முடியுமோ, பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்களா பண்ணலையான்னு கூட தெரியாது. பட் என்னெல்லாம் என்னை பற்றி பேச முடியுமோ அவ்வளோ பேசியிருக்காங்க. பட் நான் வந்து அது அதுக்கு அது அதுக்கு அது எதுக்கு எதுக்குமே நான் ரிப்ளை கொடுக்கல. பட் விஷயம் என்னென்னா, இப்போது ரொம்ப நாள் நான் இதை பண்ணணும்னு நினச்ச ஒரு விஷயம், உங்ககிட்ட எல்லாருக்கிட்டையுமே பேசணும், உங்ககிட்ட கம்யூனிகேட் பண்ணி ஆர்டர் எடுக்கணும் அப்படின்றது தான். ஸோ அதுக்காகவே வந்து நம்ம ஆல்ரெடி அந்த சேம் நம்பர், பழைய நம்பர் 7010041418க்கு வந்து நீங்கள் கால் பண்ணலாம். கால் பண்ண வேண்டிய டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா 10 to 7, 10 to 7 மட்டும்தான் ஸ்டாஃப் இருப்பாங்க. நானுமே ஃபோன் கால்ஸ் எல்லாமே பிக் பண்ணுவேன், எல்லாருக்குமே ஆன்சர் பண்ணிகிட்ருக்கோம். உங்களோட பார்சல் எங்கே இருக்குது, உங்களுக்கு எப்படி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும், நீங்கள் வந்து அந்த ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறது ட்ரைன் ஆகிற வரைக்கும் உங்களுக்கு நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுறோம், எப்படி வந்து அதில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி எவ்ரி டே நிறைய பேருக்கு வந்து நம்ம அதை கம்யூனிகேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கும் வந்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறது கம்ஃபர்டபுளாக இல்லை, இல்லை வேறு ஏதாவது காம்ப்ளிகேஷன்ஸ் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லலாம். ஸோ உங்களுக்காக மட்டும்தான் இந்த சர்வீஸ். ஸோ வேணுங்கிறவங்க ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் புக்கிங் பண்ணிக்கோங்க. ரொம்ப பேசிட்டேன், ரொம்ப நேரம் பேசிட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு காம்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பர் எனாமல் காம்போ, ரொம்ப அழகாக இருக்குது. இந்த காம்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போதைக்கு எனாமல் காம்போ கொடுத்துருக்கேன். சூப்பரான ப்ரைஸிங். எனாமலில் உங்களுக்கு பேங்கிள் இதோட வர்த்தே வந்து பார்த்தீங்கன்னா 550 ருபீஸ் போஸ்ட் பண்ணியிருப்பேன். இது வந்து பார்த்தீங்கன்னா 30 இன்ச்சஸில் உங்களுக்கு அழகான எனாமல் லக்ஷ்மி அம்மன் பேட்டர்னில் டாலர் செயின் சூப்பராக இருக்குது. கோல்டில் இருக்கிற மாதிரியான ஒரு பேட்டர்ன்ஸ் ஒர்க் இதில் கொடுத்துருக்கோம். அண்ட் அது அடுத்து பார்த்தீங்கன்னா 18 இன்ச்சஸில் சங்கு டாலர் செயின், அதே மாதிரி 24 இன்ச்சஸில் அகைன் வந்து விநாயகர் வேல் வர மாதிரியான டாலர் செயின். அண்ட் இந்த ரிங் வந்து ரேண்டமாக வரும். நான் இப்போதைக்கு விநாயகர் வச்சிருக்கேன், ரேண்டம் ரிங் தான் வரும். இதோட ப்ரைஸ் வந்து 1999 ருபீஸ். இங்கே வந்து நீங்கள் ப்ரைஸ் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் கேல்குலேட்டரில் காமிக்கிறேன். ப்ளீஸ் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க வேண்டாம். ஸ்க்ரீன்ஷாட் நீங்கள் எடுத்து உங்களோட மீன் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். பட் ஸ்க்ரீன்ஷாட் வந்து வாட்ஸ்அப்க்கு அனுப்பாதீங்க. வாட்ஸ்அப்பில் வந்து ஸ்க்ரீன்ஷாட்டோ வீடியோ எதுவுமே அக்செப்ட் பண்ணாது, கோடு மட்டும் தான் உங்களுக்கு அக்செப்ட் பண்ணும். அதனால வந்து நான் உங்களுக்கு ப்ரைஸ் தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்லியிருக்கேன். இந்த ப்ராடக்ட்டோட கோட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு காம்போ அப்படின்னு போட்டு product link, product code, price எல்லாமே கொடுத்துருக்கேங்க. ஸோ அதை செக் அவுட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பர் ப்ரிட்டி காம்போ, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இது வந்து ஃபஸ்ட்டு காம்போ. அடுத்த காம்போ பார்க்கலாம். இது எல்லாமே ஷார்ட்ஸ்லையுமே உங்களுக்கு ஒன் பை ஒன் வரும். நான் ஃபஸ்ட்டு வந்து லென்த் வீடியோவில் போஸ்ட் பண்ணிடுறேன், அதுக்கப்புறம் ஷார்ட்ஸ்லையுமே ஒன் பை ஒன் வரும். ஸோ இந்த ப்ரொசீஜர் வந்து ரொம்ப பெருசு. வாட்ஸ்அப்பில் அப்லோட் பண்ணணும், நான் வெப்சைட்டில் அப்லோட் பண்ணணும், இதெல்லாம் பண்ணுறதுனால தான் லென்த் வீடியோ வந்து கொஞ்சம் டைம் எடுக்குது நான் போஸ்ட் பண்ணுறதுக்கு. ஸோ 2 நாள் இந்த மாதிரிலாம் நான் கேப் விட்டதே கிடையாது. 2 டேஸ்க்கு ஒன்ஸ் அந்த மாதிரிலாம் போட்டதில்லை. எவ்ரி டே நான் வந்து வீடியோ போஸ்ட் பண்ணுவேன். பட் இப்போதைக்கு கொஞ்சம் பாஸ் பண்ணியிருக்கோம். ஸோ 2 டேஸ் ஒன்ஸ் அந்த மாதிரி தான் வீடியோஸ் வரும். பட் எல்லாமே உங்களுக்கு வித் கோடு டீட்டெயில்ஸ் எல்லாமே டீட்டெயில்டாக வந்துடும். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டைகர் செயினில் ஃபார்மிங் 18 இன்ச்சஸ் டைகர் செயினில் அண்ட் இந்த மாதிரி எனாமல் முருகர் டாலர் கொடுத்துருக்கோம். சூப்பராக இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஃபார்மிங் செயின் 18 இன்ச்சஸில் செயின் மட்டுமே உங்களுக்கு 699 ருபீஸ் அந்த ரேஞ்சஸ்க்கு வரும். அண்ட் நெக்ஸ்ட் இது கூட ஒரு ஃபார்மிங் பிரேஸ்லெட், ஒரு க்யூட்டான ஃபார்மிங் பிரேஸ்லெட். இது வந்து உங்களுக்கு ஹார்ட்டில் ஓப்பன் பேட்டர்ன்ஸ் வர மாதிரி டைப்பு. அண்ட் இது கூட ஒரு சூப்பரான லக்ஷ்மி பேட்டர்ன்ஸ் இயரிங்ஸ், இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி அண்ட் ட்ராப்ஸில் பால்ஸ் ஒர்க்கோட வருது. அண்ட் இது கூட ஒரு அழகான ரூபி ஒயிட்டில் ரிங்மே கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு காம்போ, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ப்ரைஸிங்குமே மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 1250 ரூபா plus shipping, 1250 plus shipping charge மட்டும்தான். ரிங் வந்து 250 ருபீஸ், இது வந்து 300 ருபீஸ். ஸோ இது வந்து ஒரு 299 ருபீஸ். சேவ் மீன் கேல்குலேட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு பீஸ் ப்ரைஸில் வந்துடும். 1250 ருபீஸ். இதோட கோட், லிங்க்கு, அண்ட் ப்ரைஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. செக் அவுட் பண்ணி order place பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு காம்பினேஷன்ஸ். அடுத்த காம்போ பார்க்கலாம். அடுத்துமே ஒரு ப்ரிட்டியான காம்போ. இந்த காம்போவில் நம்ம 32 இன்ச்சஸில் ரிங் செயின் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு பீகாக் பேட்டர்ன்ஸில் ruby white colour stones work கூட வருது. ரொம்ப அழகாக இருக்குது. ப்ளைன் இல்லை, ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க் கூட வருது. அண்ட் நெக்ஸ்ட் வந்து ஒரு 30 இன்ச்சஸில், ரெண்டுமே 30 இன்ச்சஸ், அதனால் உங்களுக்கு ஒரு சூப்பர் ப்ரைஸிங்லையுமே வந்துடும். இந்த மாதிரி 30 இன்ச்சஸில் உங்களுக்கு லக்ஷ்மி அம்மன் டாலர் செயின் அண்ட் அண்ணாச்சிப்பூ மாடலில் bracelet, the most wanted hot selling model bracelet. So இது வந்துடும். அண்ட் இது கூட வந்து பார்த்தீங்கன்னா ring, ruby white ring and சூப்பரான லக்ஷ்மி அம்மன் பேட்டர்ன்ஸில் ஸ்டட்டு சூப்பராக இருக்குது. கோல்டில் இருக்க மாதிரியான ஒரு காம்பினேஷன். ப்ரைஸிங் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இதோட டீட்டெயில்ஸுமே டிஸ்கிரிப்ஷனில் செக் அவுட் பண்ணி பாருங்கள். 1799 rupees plus shipping charge மட்டும்தான். 1799 ரூபாய் ஷிப்பிங் மட்டும் உங்களுக்கு அடிஷ்னலாக வரும். இந்த காம்போ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. எல்லா காம்போவுமே ஒன் பை ஒன் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அது பிரகாரம் நீங்கள் order place பண்ணிக்கலாம். ப்ரைஸ் அண்ட் கோட் எல்லாமே உங்களுக்கு ஒன் பை ஒன் டிஸ்கிரிப்ஷனில் வந்துடும். செக் அவுட் பண்ணிவிட்டு order place பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டுமே ஒரு ப்ரிட்டி காம்போ. ஸோ இந்த காம்போவில் என்னெல்லாம் வருதுன்றதை பார்க்கலாம். அண்ட் இந்த காம்போக்கு அப்புறம் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனுமே நான் ஷேர் பண்ண போகிறேன். நெக்ஸ்ட் வந்து 30 இன்ச்சஸில் ஒரு சூப்பரான ஓம் டாலர் செயின். இந்த மாதிரி ஓம் டாலர் செயின் வந்துடும். 32 இன்ச்சஸில் இதில் வேல் மயில் வர மாதிரி சூப்பராக இருக்குது. ஓம்மே வரும். அண்ட் இது கூட ஒரு அழகான முகப்பு செயின், ஃபுல் ஒயிட் கலர் ஸ்டோன்ஸில். இந்த முகப்பு செயின் வந்து ஒரு ஹாட் செல்லிங் முகப்பு செயின். இன்னமும் வந்து super sales. M2351 code கூட ப்ளைனில் அவைலபிள். தனியாக வேணால் நீங்கள் அது புக்கிங் பண்ணிக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான ஃபார்மிங் செயினில் அழகான விநாயகர் டாலர். எப்படி பார்த்தாலும் 28 இன்ச்சஸ் பக்கமாக வரும். இதில் வர்த்து மட்டுமே 1100 ருபீஸ் கிட்ட. அண்ட் இதுக்கான கோடுமே கொடுக்குறேன். அண்ட் இது கூட சூப்பரான ஒரு பிரேஸ்லெட், க்யூட்டான ஒரு பிரேஸ்லெட் இது கூட உங்களுக்கு வந்துடும். இது கூட ஒரு அழகான இயரிங்ஸுமே வந்துடும் இந்த மாதிரி ஒயிட் ஸ்டோனில். அண்ட் ரிங் வந்து உங்களுக்கு ரேண்டமாக வரும். ரிங் கண்டிப்பாக அவைலபிளாக இருக்குது. 1950 plus shipping, 1950 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இதுக்கான டீட்டெயில்டு கோட் லிங்க் எல்லாமே நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் செக் அவுட் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கரெக்டாக ப்ரைஸிங் எல்லாமே வந்துடும். அண்ட் இந்த காம்போ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 1950 plus shipping. And last வீடியோவில், ஐ மீன் லாஸ்ட் காம்போவில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மென்ஸ்க்கான காம்போ போட்டிருந்தேன். யூஸ்வலாக வந்து மென்ஸ்க்கான காம்போ வந்து எல்லாருமே பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. பட் சூப்பர் ஹிட்டு அப்படின்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி தான். ரொம்ப சூப்பர் ஹிட்டெல்லாம் அடிக்காது, ஓரளவுக்கு மைல்டாக தான் போகும். பட் இந்த வாட்டி ஒரு லாஸ்ட்டாக போட்ட ஒரு காம்போ, மென்ஸ் காம்போ, அவ்வளோ ஒரு ரெஸ்பான்ஸ், சூப்பர் ரெஸ்பான்ஸ், ஃபுல்லாக ஸ்டாக் அவுட் ஆகிடுச்சு. அவ்வளோ ரெஸ்பான்ஸ் வந்தது மென்ஸ்க்கான காம்போக்கு. ஸோ இன்றைக்குமே ஒரு சூப்பரான மென்ஸ் காம்போ வந்து ரெடி பண்ணுறோம். விமென்ஸ் மட்டும் இல்லை, மென்ஸ்மே நமக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப thank you so much. So again and again நம்ம நிறைய மென்ஸ் காம்போவுமே, எல்லா காம்போ கூட உங்களுக்கு மென்ஸ் காம்போவுமே கண்டிப்பாக ஆட் ஆகும். ஒரு super hot selling chain, micro பிளேட்டடில் forming dollar chain வருது. ரொம்ப அழகாக இருக்குது கோல்டு லுக்கில்.
வித் எனாமல் ஒர்க்கோட உங்களுக்கு வரும். 24 இன்ச்சஸில் நமக்கு டாலர் செயின் வேணால் டாலர் செயினோட சேர்த்து நீங்கள் போட்டுக்கலாம், இல்லைனா நீங்கள் இது ரிமூவே பண்ணிடலாம். அடுத்து இது கூட ஒரு அழகான காப்பு. எப்போவுமே காப்பு சூப்பர் ஹிட், எப்போ வந்தாலுமே ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய இந்த காப்பு கொஞ்சம் திக்னஸ் வந்து நல்லா பெருசாக கொடுத்துருக்கோம் இந்த காம்போவில். அண்ட் க்யூட்டான ஒரு பிரேஸ்லெட், ரொம்ப சிம்பிளாக அழகாக இருக்குது. பிரேஸ்லெட்டுமே நல்லா சூப்பராக இருக்குது. அண்ட் இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான ரிங். இது எல்லாமே மென்ஸ்க்கான கலெக்ஷன்ஸ். இதுக்கான ப்ரைஸ் கோடு எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். செக் அவுட் பண்ணிவிட்டு நீங்கள் order place பண்ணிக்கோங்க. இதுவுமே ஒரு சூப்பர் ப்ரைஸிங்கில் தான் வரும். செக் பண்ணிக்கோங்க, order place பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள் எத்தனாவது காம்போ சொல்கிறனோ அத்தனாவது காம்போவில் உங்களுக்கு இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு நான் காமிக்க போகிற காம்போ இதுவுமே மென்ஸ்க்கான காம்போ ஆக்சுவலாக. ஸோ ஆக்சுவலாக என்னென்னா இதே மாதிரி சேம் பேட்டர்னில் நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஷோ பண்ணிடுறேன். இதே மாதிரி சேம் பேட்டர்னில் கோல்டில் அவைலபிளாக இருக்குது. கோல்டில் எப்படி இருக்குமோ அதே தான் இமிட்டேஷன்ஸில் கொடுக்குறோம். சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி மென்ஸ்க்கான பிரேஸ்லெட் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அண்ட் இது கூட நம்ம ஒரு செயின் வந்து லான்ச் பண்ணியிருந்தோம், அதனால் இது கூட அந்த செயின்மே நம்ம கொடுக்குறோம். ரொம்ப க்யூட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது கோல்டு லுக்கில். அண்ட் இது கூட உங்களுக்கு ரிங்குமே வந்துடும். இந்த ஒரு காம்போக்கான கோடு, ப்ரைஸ் எல்லாமே நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் செக் அவுட் பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே நம்ம காம்போஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு ப்ரைஸு, லிங்க்கு, கோடு எல்லாமே டீட்டெயில்டாக கொடுத்துருக்கோம். டிஸ்கிரிப்ஷன் செக் அவுட் பண்ணிவிட்டு order place பண்ணிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் நீங்கள் எப்போ வேணாலும் order place பண்ணிக்கலாம். இந்த டைம் தான் கிடையாது, சண்டே கூட order place பண்ணிக்கலாம். பட் ஃபோன் கால்ஸ் மட்டும் இந்த டைமிங், சண்டே மோஸ்ட்டாக ஹாலிடே தான், சாட்டர்டேவும் மோஸ்ட்டாக ஹாலிடேவாக தான் இருக்கும். ஒர்க்கிங் டே இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவேன். ஸோ அந்த டைம் நீங்கள் கால் பண்ணிக்கலாம். அந்த கால் பண்ணுற டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா 10 to 6, sorry 10 to 7 இந்த டைமிங் மட்டும் நீங்கள் கால் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு நான் வந்து இந்த வீக்கெண்டில் லைவ் கண்டிப்பாக வருவேன். அப்போ நீங்கள் கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். 5 வின்னர் வந்து லைவ்லேயே செலக்ட் பண்ணுவோம். 5 வின்னருமே லைவ்ல செலக்ட் பண்ண உடனே இந்த நெக்ஸ்ட் டே வந்து கிஃப்ட்டுமே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறோம். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான வீடியோ பார்க்கலாம். Thank you so much.